வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் லீகா சமையல். இன்னைக்கு மிகவும் பிரபலமான, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. இன்னைக்கு நாம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி செய்வது என்பத முழுசா பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு தனியா எந்த ஃபேன்சி பொருளும் வேண்டாம். எளிமையான பொருட்களாலேயே மணம் கமழும் ருசி நிறைந்த குழம்பு தயார் செய்யலாம். முதலில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை தயார் பண்ணிக்கலாம். முக்கிய பொருட்கள்: மட்டன் அரை கிலோ, சின்ன வெங்காயம் பதினைந்து முதல் இருபது, தக்காளி இரண்டு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஆறு முதல் எட்டு பல், கொத்தமல்லி இலை சிறிதளவு. மசாலா அரைக்க கொத்தமல்லி விதை இரண்டு மேசைக்கரண்டி, சீரகம் ஒரு தேக்கரண்டி, மிளகு ஒரு தேக்கரண்டி, உலர்ந்த சிவப்பு மிளகாய் நான்கு முதல் ஐந்து, பட்டை ஒரு சிறு துண்டு, கிராம்பு இரண்டு, ஏலக்காய் ஒன்று, நல்லெண்ணெய் மூன்று மேசைக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. மிளகு, சீரகம், கொத்தமல்லி விதைகள், உலர்ந்த சிவப்பு மிளகாய் ஆகியவற்றை எண்ணெய் இல்லாமல் மிதமான தீயில் லேசாக வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மசாலா கருகாமல் வாசனை மட்டும் வரும் வரை வறுப்பது முக்கியம். வறுத்த மசாலாவை குளிர வைத்து பின்னர் நன்றாக அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த மட்டன் குழம்பின் முழு மணத்திற்கும் அடிப்படை. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி நன்றாக காய விடுகிறோம். எண்ணெய் காய்ந்ததும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து மிதமான தீயில் மெதுவாக வதக்க வேண்டும். வெங்காயம் நல்ல பொன்னிறமாக மாறினால்தான் குழம்புக்கு சரியான இனிப்பு சுவை வரும். இப்போது இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை நன்றாக வதக்குகிறோம். இந்த கட்டத்திலேயே அருமையான மணம் சமையலறை முழுக்க பரவும். அதற்கு பிறகு நறுக்கிய தக்காளியை சேர்த்து தக்காளி நன்றாக மசியும் வரை பொறுமையா சமைக்க வேண்டும். தக்காளி முழுசா வெந்ததும் முன்னாடி அரைத்து வைத்த மசாலாவை சேர்க்கலாம். இந்த மசாலாவை சேர்த்ததும் நன்றாக வதக்கணும். எண்ணெய் மேலே பிரிந்து வர ஆரம்பிச்சா மசாலா சரியா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த கட்டத்தில்தான் குழம்புக்கு அந்த கிராமத்து மணம் வரும். இப்போ இந்த குழம்போட ஹீரோ சுத்தம் செய்த மட்டன் துண்டுகளை சேர்க்கிறோம். மட்டனை மசாலாவுடன் நன்றாக கலக்கி சிறிது நேரம் வதக்க வேண்டும். மட்டனுக்கு சமைக்க நேரமாகும், அதனால் இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். இப்படி வதக்கினால்தான் மட்டன் துண்டுகள் மசாலாவை நன்றாக உள்வாங்கும். அதற்கு பிறகு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து குழம்பை நன்றாக கிளறி மிதமான தீயிலிருந்து லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்து மெதுவாக சமைக்க விடுகிறோம். குழம்பு கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வைத்து நிதானமாக வேக விடுங்கள். இந்த ஸ்லோ குக்கிங் தான் கிராமத்து மட்டன் குழம்புக்கு அந்த கைமணத்தை கொடுக்குது.
மட்டன் நன்றாக வெந்து மென்மையாக ஆனதும் குழம்பு கெட்டியாகி எண்ணெய் மேலே அழகாக மிதக்க ஆரம்பிக்கும். அப்பதான் குழம்பு சரியான ஸ்டேஜ்ல இருக்கு. இப்போது மேலே கொத்தமல்லி இலைகளை தூவி அடுப்பை அணைக்கலாம். மணம் நிறைந்த, ருசி கமழும், அம்மா கைமணம் நினைவுக்கு வர வைக்கும் கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு இப்போது தயார். சூடான சாதத்துடன் சாப்பிட்டால் இன்னொரு கரண்டி எடுக்காம இருக்க முடியாது. ரெசிபி எப்படி வந்தது? எதுல டேஸ்ட் அதிகம் இருந்தது? காமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃபீட்பேக் தான் எனக்கு அடுத்த வீடியோவுக்கு இன்ஸ்பிரேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணிட்டு இருங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னும் ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் ரெசிபி கொண்டு வரேன். அந்த வர take care and keep cooking with Lika சமையல். பாய்.